அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறாங்க, தனக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அமலை செய்யாமல் ஒருபோதும் நீங்கள் உங்களின் படுக்கைக்கு செல்ல வேண்டாம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு கட்டளையிட்டுள்ளதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னாங்க. அது என்னென்ன கட்டளைன்னு பார்ப்போமா? குரானை முழுமையாக ஓதுவது, கியாமத் நாளில் நபிமார்களின் ஷஃபாத் செய்பவர்களாக ஆக்குவது, முஸ்லிம்களை திருப்தி உள்ளவர்களாக ஆக்குவது, ஹஜ்ஜும் உம்ராவும் செய்வது. இந்த நான்கு விஷயத்தை எனக்கு செய்யாமல் உறங்கக்கூடாதுன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை கட்டளையிட்டதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க. அன்று இரவு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னுடைய கணவரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் இந்த அமலெல்லாம் எனக்கு செய்ய கட்டளையிட்டீங்க, ஆனால் இந்த அமல்லாம் என்னால் ஒரு நாளும் செய்ய முடியவில்லையே என்று சொன்னாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மனைவி கிட்ட, இப்படி இந்த அமல்லாம் செஞ்சால் நீங்கள் ஒரு நாளில் இந்த அமல்லாம் செய்யலாம் என்று சொல்லி கொடுத்தாங்க. குரானை முழுமையாக ஓதுவது. குரானை எப்படி முழுமையாக ஓதுவதுன்னா, குல்ஹுல்லாஹ் அஹத் இந்த சூறாவை ஓதுனா குரானை முழுமையாக ஓதுனதுக்கு சமம் என்று கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் கியாமத் நாளில் நபிமார்களின் ஷஃபாத்தை செய்பவர்களாக ஆக்குவது. நீங்கள் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வ அலல் அன்பியாயி குல்ஹீம், என் மீதும் எனக்கு முன்புள்ள நபிமார்கள் மீதும் சலவாத்து கூறினால் நாங்கள் அனைவரும் ஷஃபாத்து செய்வோம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாளில் நபிமார்களின் ஷஃபாத்தை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் முஸ்லீம்களை எப்படி திருப்தி உள்ளவர்களாக ஆக்குவதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. மூமின்களுக்காக பாவ மன்னிப்பு தேடினா அவர்கள் திருப்தி பெறுவார்கள்னு சொல்லி கொடுத்தாங்க. இதோ இந்த துவா, அல்லாஹும்ம மக்ஃபீர்லில் மூமினீன வல் மூமினாத்தி வ முஸ்லிமீன வல் முஸ்லி முஸ்லிமாத்தி. இவ்வாறு மூமின்களுக்காக பாவ மன்னிப்பு தேடினா அவர்கள் திருப்தி பெறுவார்கள்னு சொல்லி கொடுத்தாங்க. ஃபைனலாக லாஸ்ட்டாக ஹஜ்ஜும் உம்ராவும் எப்படி செய்வதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று கூறினால் ஹஜ்ஜு உம்ரா செய்த நன்மைகள் கிடைக்கும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு கற்றுக் கொடுத்ததாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். இந்த அமலை செய்யும்படி தன்னுடைய மனைவிக்கு மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தரல, தன்னுடைய உம்மத்தினர் அனைவருக்குமே இந்த அமலை செய்யும்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த அமலை செய்து அல்லாஹ்வின் அருளையும் ரஹமத்தையும் பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.